வெட்டிலட்டா?
ஓ வட்டி தாங்க. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சாப்பாட்டு காணொலி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து இரவு சமையல். என்ன இரவு சமையல், அதை விட இரவு மீன் சந்தையில் போய் தான் மீன் பண்ணி கொண்டு வந்து இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்?
இரவு சமையல். ம் மீன் சம்பல்லாம் செய்ய போகிறோம். கூடுதலாக மீன் பொரியல், மீன் குழம்பு, மீன் சொதி, மீன் தீயலன்னு வச்சுனாங்க. இன்றைக்கு மீனில் வந்து நல்ல சம்பல்லாம் செய்ய போகிறோம்.
மீன் சம்பலும் பானும்.
பானம். இது ரொட்டியும் நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கு பானோட தான் சாப்பிட போகிறோம். அப்படியே தொடர்ந்து இந்த இரவு வேளையில் இன்றைக்கு சமையல் நடக்க போகுது என்ன. ஆனால் நிலா வெளிச்சம் இல்லை இன்றைக்கு. மழை மப்பா இருக்கிறபடியாக நிலாவும் இல்லை, நட்சத்திரங்களையும் காணையில். பாப்போம், மழை வருதோ தெரியல, சமைப்போம் நாங்களே என்ன.
அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன இப்போ வந்து இரவு நேரம் மீன் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இதெல்லாம் மீன்கள் விற்பினோம். என்ன மீன் இருக்குதுன்னு முதல் போய் பார்ப்போம், பார்த்தால் தான் தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா கும்பலா மீன் பண்ணுறோம். அடுத்தது கும்பலாவில் அண்ணையை சொல்லிக்கிறோம், பெருசாக பார்த்து போட சொல்லி. அதுதான் சம்பலுக்கு நல்லா.
2 கிலோ ஓடு தானே?
2 கிலோ காணும், 1 கிலோ காணும் அண்ணா.
1 கிலோ காணுமா?
ஓ
1000 ரூபா போடு, 800 ரூபா போடுது 2 கிலோ. 800 ரூபா 1000 ரூபா போடணும். வெட்டிலட்டா?
ஓ வட்டி தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது மீன் சம்பலுக்கு பான் பேக்கரியில் கொண்ட போகிறோம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த பானை வந்து கேட்டோன்னா வட்டி தருவேன், நம்ம பட்டு பான் மாதிரி. அண்ணா அதை கொஞ்சம் கிட்ட எடுக்கலாமா? ஆ இந்த பான் வெட்டுறது இது இதுதான் அந்த மிஷின் பான் வெட்டுறதுக்கு. அண்ணா இதில் சைஸ் எல்லாம் செட் பண்ணி விடலாம் அண்ணா.
ஓ, அங்கே கொம்பனி யாராங்க அப்ப அடிச்சு வரும்.
ஆஹா
இப்போ வந்து நாங்கள் மீன் சம்பல் செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் மீன் வாங்கி வந்ததை பார்த்துருப்பீங்களே என்ன. அது வந்து பின்னேற மீன், பின்னேற கரவலை மீன். இது நல்ல உடன் மீன். இது வந்து நல்ல மீனாக.
ஐசில் ஒன்றும் இல்லை பேக்கே இல்லை.
வழமையாக வந்து அதில் வந்து மீன் வாங்குறோம் நாங்கள் இரவு மீன் தேவைன்னு சொல்லி சொன்னால் அதில் வாங்கி கொள்வது. இந்த மீனில் வந்து எங்களுக்கு வந்து தலைப்பகுதி தேவையில்லை. ஏன்டா அதில் தசைப்பகுதியில் தான் வந்து நாங்கள் சம்பல் செய்ய போகிறோம். அதனால் வந்து தலைப்பகுதியை வந்து ஒரு சொதி வைப்போம், இல்லாட்டி பொரிச்சு சாப்பிடுவோம் என்ன.
கும்பலா மீன் என்ன இது?
இது வந்து நல்ல கும்பலா மீன். இந்த நடுப்பகுதியும் அதுவும் வால் துண்டும் தான் எடுத்திருக்கிறோம். முளத்தையும் என்ன செய்ய போகிறோம்னா முதல்ல நாங்கள் அவிச்சு போட்டு தான் சம்பல் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த சட்டிக்கை போடுவோம்.
அதை விட கறி வச்சாலும் நல்ல ஒரு சுவையாக இருக்கும் இந்த மீன்.
இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த மீனுக்கு வந்து நாங்கள் கொஞ்சமாக உப்பும் மஞ்சளும் போட்டுக்கொள்ளுவோம். கிணக்க போடணும் மண்டியில் கொஞ்சமாக போட்டால் காணும் மஞ்சள். உப்பு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா தண்ணியாக தான் விட போகிறேன். ஏனெண்டா இதுக்கு வந்து இப்போ தண்ணி விட்டு அவிக்காமல் எங்களுக்கு தேவையான அளவு உப்பை வந்து தண்ணியாக விட போகிறேன். இப்போ தூள் உப்போ இல்லாட்டி கல் உப்பு போடாமலுக்கு கரைச்சி போட்டு தண்ணியாக தான் விட போகிறேன். காணும் எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா மூடி போட்டு நாங்கள் அடுப்பை மூடி அவிய விடுவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் மீன் அவிய விடுவோம். இதுக்கு நாங்கள் தண்ணி ஒன்றும் விட இல்லை, அந்த உப்பு தண்ணிலாம் இந்த மீன் வந்து அவிய போகுது எங்களுக்கு. இப்படியே மீன் எங்களுக்கு அவியட்டுக்கு. அதுக்காக ஆக அடுப்பெரிக்கக்கூடாது. நாங்கள் ஒரு அளவான தணலாம் இருக்க வேணுமே. ரெண்டு சொல்லி சொன்னால் இந்த இரளிப்பு வந்து ஆக கூட இல்லை தானே, தண்ணி இல்லை தானே. இப்போ அளவான உப்பு தண்ணிலாம் இது வந்து அவிஞ்சு வர வேணும். ஆக தண்ணி கூட விட்டால் இப்போ தண்ணியில் வந்து அவ்வளோ சத்துமே போயிடும் எங்களுக்கு. அதனால் வந்து தான் அளவான நெருப்பில் கொஞ்சமாக அந்த உப்பு தண்ணியில் வந்து அவிய விட்டுருக்கிறோம். அவியட்டுது மீன். மீன் வந்து அப்படியே அவிஞ்சு கொண்டு இருக்குது. சம்பளுக்குரிய நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் பட்டிக்கொள்வோம். இதுக்கு வந்து கணக்க பொருள் தேவையில்லை என்ன.
ம்
வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து நல்ல தேசி புளி, பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாகவே போட்டுக்கொள்ளலாம் இதுக்கு. இப்போ வந்து நாங்கள் வெங்காய தோல் எல்லாம் உரித்து பச்சை மிளகாயம் கழுவி வெட்டி எடுப்போம். சம்பல் கண்டபடியாக நல்ல மெல்லிசாக வெட்ட வரும். இந்த சின்ன சின்னதாக அரிஞ்சு விட்டா சரி. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் பெரிய வெங்காயம் தான் போடுறோமே என்ன.
ம் சின்ன வெங்காயம்னா இன்னும் நல்லா இருக்கும்.
சம்பளுக்குரிய வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து 2 கருவேப்பிலை நட்டையும் வந்து நல்லா மெல்லிசாக அரிஞ்சு வச்சிருக்கிறேன். இப்போ மீன் ஒருக்கா திறந்து பார்ப்போம் என்ன.
ம்
அப்படி அந்த உப்பு தண்ணியிலேயே அப்படி நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டு இனி நாங்கள் இறக்கலாம் மீன். இனி விட்டால் அடி பிடிச்சிடும் அப்படியே.
ஓ ஓ மற்றது முக்கியமான விஷயம் இந்த வாழையில போட்டு வைக்கிறத சொல்லுங்க இருக்கா.
ஓ என்னண்டா இப்போ நாங்கள் வெறும் சட்டியில் இப்போ கொஞ்சம் மட்டு மட்டான தண்ணி விட்டு அவிய விடைக்க ஒட்டி பிடிச்சிடும்.
ம்
அதனால் வந்து கீழே நீங்கள் வாழையிலையோ இல்லாட்டிக்கு பூவரசமில்லையோ என்ன என்ன போடுறது அப்படி ஏதாவது போட்டு அவிச்சா உங்களுக்கு இலகுவாக இருக்கும் எடுத்துக்கொள்றதுக்கு.
கூடுதலாக வாழையில புமர் சமையல் தான் நாங்கள் போடுறது.
இப்போ நாங்கள் இறக்குவோம் மீனை.
ம்
ஆனால் கொஞ்சம் ஆற வேணும். ஏன்னா சரியான சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டுக்கும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா மீனுங்களுக்கு ஆறிட்டுது. என்ன கையை நாங்கள் வச்சு அந்த மீன் தசையெல்லாம் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆறிட்டுது.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம், தசையில் வந்து முள்ளை விட்டு எடுக்க போனால் முள் தேவையில்லை எங்களுக்கு. எப்படி அவிஞ்சிருக்குன்னு பாருங்க, நான் பொரிஞ்ச மாதிரி அவிஞ்சு வந்துட்டு.
ம்
நடுமுள்ளை அப்படி எடுத்து விட்டா சரிங்க.
இதுக்கு வந்து கூடுதலாக முள் இல்லாத மீனுன்னா நல்லம். இப்போ முள் இல்லாத மீனுண்டு பயப்படாமல் எடுக்கக்கூடியது திருக்கை.
ஓ,
திருக்கையெல்லாம் முள்ளுக்கு பயப்படணுன்ற அவசியம் இல்லை தானே.
இந்த மீன்களில் செய்தாலும் அந்த பெரிய மீன்களில் செய்தால் எங்களுக்கு வந்து சுகம், முள் எடுக்கிறது வந்து சுகமாக இருக்கும்.
ம் இன்றைக்கு எடுத்து முடியுமா முள்?
அது முடிச்சிடும். நடுமுள்ளையும் இந்த சைட்டில் உள்ள முள்ளையும் எடுத்து விட்டால் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மீன் தசையிலையும் நாங்கள் முள்ளை விட்டு பிரிம்பாக்கி எடுத்துட்டோம். என்ன இப்போ வந்து சம்பல் அப்படியே பிணைஞ்சு எடுப்போம்.
ம்
அடுத்தது என்னென்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே இருக்குதானே, இதை வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற அந்த மீன் தசையோடு சேர்த்துக்கொள்வோம்.
ம்
மீனுக்கு வந்து உப்பு போட்டு தானே நாங்கள் அவிய விட்டு நாங்கள்.
ஓ
இப்போ வந்து எங்களுக்கு இந்த சம்பலுக்கு உப்பு தேவையில்லை. அப்படி தேவைன்னா நாங்கள் பிணைஞ்சு போட்டு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம், தேவைப்பட்டால் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இதோட என்ன செய்ய போகிறோம்னா நல்லா தேசி புளி விட போகிறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கையாலேயே நாங்கள் கலந்து விடுவோம். இப்போ கரண்டியால் கலக்க வந்து மீன் தசையில் வந்து எல்லாமே வந்து அந்த புளி எல்லாமே சேராமல் போயிடும். அதனால் வந்து கையால் வந்து கலந்து விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் வந்து நல்லா புளியெல்லாம் போட்டு நல்ல வடிவாக பிணைஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பானோட சாப்பிட்டு பார்ப்போமே.
ம் இப்போ நாங்கள் எங்களோட இரவு சாப்பாட்டை சாப்பிடுவோம். என்ன மாமா ஒரு கண் நித்திரம் கொண்டு எழும்பி வந்துட்டார்.
ம் ஓ
சம்பல் சம்பல் கொஞ்சம் சம்பல் எடுத்து சாப்பிட்டு பார்க்குவோம்.
ஓ சாப்பிட்டு பாருங்க. என்ன ஸோ புட்டு மாதிரி தனியாக சாப்பிட்றீங்க போல.
அது சாப்பிட்ட உடனே அந்த நிப்பாட்ட மனம் இல்லாமல் போச்சு.
ம்
அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு இரவில் அவசரத்தில் மழை நேரங்களில் செய்து சாப்பிட.
ம். அதோட வந்து இதுக்கு வந்து நல்ல தேசி புளியும் உரைப்பும் பச்சை மிளகாயும் கணக்க போடணும்.
ம். ஆனால் பச்சை மிளகா போட்டுக்கிறீங்க, போட்டதே தெரியல எனக்கு. அந்த உரைக்க இல்லை, கடி உரைக்க.
நல்ல அந்த நல்ல மெல்லிசா அரிஞ்சு போடணும்.
சூப்பர், நல்லா இருக்கு.
ம். அந்த உரைப்புலையும் புளிப்புலையும் தான் இருக்குது இந்த சம்பல்.
ம்.
சில மீன் வந்து கொஞ்சம் அந்த மணக்கிற தன்மை இருக்கும் தானே, ஒரு இந்த அதுக்காக தான் உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு அவிய விடுறோம் நாங்கள்.
ஓ
சின்ன குடும்பம் இல்லாமல்.
ஓ
ம், சாப்பிடலாம்.
உண்மையாக தான்.
அதோட இதுண்ட முள் வந்து ஆக கடினமான முள்ளுண்டு இல்லை தானே.
மற்ற காலமை சாப்பாட்டுக்கு மற்ற இரவு சாப்பாட்டுக்கு இருந்துட்டு சாப்பிட நல்லது.
ம்.
நல்ல அந்த சுகம் செய்கிறது சுகம். மற்ற இது வெட்டுப்பானை இல்லை தெரியுமா?
வெட்டுப்பான் இல்லையா? வெட்டுப்பான் மாதிரி தான் இருக்கு.
இது வந்து சும்மா நோமலை நாங்கள் பண்ணுற பானை வெட்டி மிஷினில் வெட்டி தந்தது, மிஷினில் வெட்டி தந்தது.
பேக்கர்லேயே கொடுத்து வெட்டிப்பான். ஆ, வெட்டுப்பான் மாதிரி இருக்கு.
ம்.
ம், நல்லா இருக்கு என்ன?
இன்றைக்கு இரவுக்கு ஒரு நிறைய ஒரு வித்தியாசமான சாப்பாடு,
ம்.
பானோட மீன் சம்பல்.
அதுக்கு தேங்காய் பூ எல்லாம் போட வேணுமென்றே இல்லை.
ம்.
மீன் சம்பலுக்கு தேங்காய் பூ போடக்கூடாது.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பானுக்கு வந்து நல்ல ஒரு சுவையாக இருக்குது.
ம்.
இன்றைக்கு இரவு சாப்பாடு எங்களுக்கு இதுதான்.
அதான்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம்.
முடிச்சுக்கலாமா?
நன்றி, வணக்கம்.